கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் காலை தியானத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில நாட்களாக, வாரங்களாக பலவிதமான அலுவல்களின் நிமித்தமாக என்னால் இந்த காலை தியானத்தை பதிவு செய்து அனுப்ப இயலவில்லை. ஆனால் இன்று கர்த்தர் எனக்கு அந்த வாய்ப்பினை கொடுத்ததற்காக நான் கர்த்தரை துதிக்கின்றேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு எஸ்றா புஸ்தகத்தை நாம் மீண்டும் தியானிக்க இருக்கிறோம். எஸ்றாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வசனங்கள். நீ உன் கையில் இருக்கிற உன் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி யூதாவையும் எருசலேமையும் விசாரித்து நடத்தவும், ராஜாவும் அவருடைய மந்திரிமாரும் எருசலேமில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனுக்கு மனப்பூர்வமாய் கொடுத்த வெள்ளியையும் பொன்னையும் பாபிலோன் சீமையெங்கும் உனக்கு கிடைக்கும் எல்லா வெள்ளியையும் பொன்னையும் உன்னுடைய ஜனமும் ஆசாரியரும் எருசலேமிலுள்ள தங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கென்று மன உற்சாகமாய் கொடுக்கும் காணிக்கைகளையும் நீ கொண்டு போகவும் நீ ராஜாவினாலும் அவனுடைய 7 மந்திரிமாராலும் அனுப்பப்படுகிறாய். அன்பானவர்களே, அநேக வேளைகளிலே கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய ஒரு நபரை அழைக்கும் போது அந்த காரியத்தை அவர் செய்து முடிப்பதற்கான எல்லா விதமான தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கிறவராக இருக்கிறார். ஹட்சன் டெய்லர் என்ற தெய்வ மனிதன், சீன தேசத்திற்கு மிஷினரியாக சென்றவர் பின்வருமாறு கூறுகிறார். கர்த்தருடைய ஊழியத்தை நாம் கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்வோமே என்றால் கர்த்தர் அதன் தேவைகளை எப்போதும் சந்தித்து கொண்டே இருப்பார். God's work done in God's way will never lack God's supply. இந்த வசனங்கள்ல தேவன் எஸ்றாவின் ஊழியத்தை இரண்டு விதங்களிலே திடப்படுத்துகிறார். முதலாவது, அவனுக்கு பல கதவுகளை தேவன் திறக்கிறார். God opens doors for us to fulfill his mission. Ezra எருசலேமுக்கு போக வேண்டும். அங்க ஒரு சில கட்டுமான பணிகளை சீர் செய்ய வேண்டும். குறிப்பாக எஸ்றாவுடைய நோக்கம் என்ன? அவன் எருசலேமுக்கு சென்று அங்கே வேத வசனத்தை, நியாய பிரமாணத்தை, மோசேயின் ஆகமங்களை அவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்று விரும்பினான். இப்ப ராஜா பாருங்களேன், ராஜா எஸ்றாவை அனுப்பும்போது அவர் சொல்றாரு, உன் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி உன் ஜனங்களை நீ விசாரித்து நடத்தும்படியாக உன்னை நான் அனுப்புகிறேன். இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, எஸ்றா கடவுளுக்காக தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருந்தான். அவன் கடவுளுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை தன்னுடைய தரிசனத்தை பிறருக்கு தெளிவாக உணர்த்தி இருந்தான். எஸ்றா ராஜா கிட்ட பேசியிருப்பார், ஐயா நான் எருசலேமுக்கு போகணும். ஏன்பா நீ எருசலேமுக்கு போகணும்? என்னுடைய மக்கள் கடவுளுடைய வசனத்தை அறியாமல் அழிந்து போகிறார்கள். அதனால் அவங்ககிட்ட போய் நான் கடவுளுடைய வசனத்தை பிரசங்கித்து கடவுளுடைய வசனத்தின்படி வாழ அவங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போ அவனுடைய தரிசனம் மிக தெளிவாக இருந்தது. தான் எங்கே செல்ல வேண்டும், தான் என்ன செய்ய வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தான். இன்றைக்கு தேவன் நம்மை அழைக்கும் போது, தேவன் நம்முடைய கரத்திலே ஒரு பொறுப்பை கொடுக்கும்போது, அவர் நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கின்றார். நாம் யாரிடத்திலே செல்ல வேண்டும், எப்படிப்பட்ட ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும் என்பதிலே தேவன் நமக்கு தெளிவை கொடுக்கிறார். அதற்காக கடவுள் கதவுகளை திறக்கிறவராக இருக்கிறார். இப்ப இந்த ராஜா, நியாயப்பிரமாணத்தையே அறியாத ஒரு ராஜா, தான் நியாயப்பிரமாணத்தை போதிக்க வேண்டும் என்று எஸ்றா சொன்னபோது, நீ போய் போதிப்பா, நான் உன்னை அனுப்புகிறேன் என்று அனுப்பிவிடுகிறான். இரண்டாவதாக கடவுள் அந்த ஊழியத்தின் தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். God provides for our task. இங்கே நீங்க பாருங்க, ராஜா சொல்றாரு, நான் மனப்பூர்வமாய் நான் கொடுத்தேன். மந்திரிமார்கள், ராஜாவுடைய மந்திரி சபையில் இருந்த மந்திரிமார்கள் மனப்பூர்வமாய் கொடுத்தார்கள். பாபிலோன் சீமையெங்கும் உனக்கு பொக்கிஷங்கள், வெள்ளியும் பொன்னையும் கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லாம உன்னுடைய ஜனத்தாரும். அப்போ ராஜா, ராஜாவுடைய மந்திரிமார்கள், பாபிலோனியர்கள், இஸ்ரவேல் மக்கள். அதுல முதல் மூன்று நபர்கள் காணிக்கை கொடுத்தவங்களை பார்த்தோம் அப்படின்னா, இவர்கள் யூதர்களை அடிமைப்படுத்தினவர்கள். ஆனால் அவர்கள் யூதர்களின் விடுதலைக்காக கொடுக்கிறவர்களாக தேவன் அவர்களை மாற்றினார். எனக்கு அன்பானவர்களே, அநேக வேளைகளிலே நாம் யாரை எதிரிகள் என்று கருதுகிறோமோ, இல்லை என்றால் நம்மை யார் உபத்திரவப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்களோ, தேவன் அவர்களுடைய உள்ளத்திலும் பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் கடவுளுக்காக ஒரு காரியத்தை செய்யும்போது எங்கிருந்து பணம் வரும், என்னால் எப்படி இதை செய்து முடிக்க வேண்டும் என்று நாம் ஒருபோதும் நாம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உண்மையாக நம்ம கடவுளுடைய ஊழியத்தை செய்யும்போது அது கடவுளுடைய ஊழியம். அதன் மூலமாக கடவுளுடைய நாமம் மகிமைப்படுகிறது. அதன் மூலமாக தேவனுடைய பிள்ளைகளும் தேவனுடைய பிள்ளைகள் அல்லாத மனிதர்களும் பயன்படுகிறார்கள் என்றால் கர்த்தர் அதன் தேவைகளை சந்திப்பார். அந்த ஊழியத்தின் தேவையை சந்திக்கும் பாரம் கடவுளுடையது. அப்ப எஸ்றா போறதுக்கு முன்னாடியே கடவுள் அந்த ஊழியத்திற்குரிய தேவைகளை அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் கடவுளுக்காக ஏதாவது சாதிக்க வேண்டும் என்று நம்மை அர்ப்பணிக்கும் போது, ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ளும் போது, கடவுள் ஒருபோதும் நம்மை தனித்து விடுவதில்லை. கடவுள் ஒருபோதும் நம்மை கையேந்த விடுவதில்லை. நாம் விசுவாசத்தினால் நாம் முன்னோக்கி செல்லும்போது கர்த்தர் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு அநேக ஊழியர்கள், அநேக ஊழியக்காரர்கள் எங்கிருந்து காணிக்க வரும், எங்கிருந்து பணம் வரும், என்னால் எப்படி ஊழியம் செய்ய முடியும் என்று வருந்தலாம். விசுவாசிகளும் கூட கடவுளுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னா, ஐயோ இதுக்கு யார் கொடுப்பா, எங்கிருந்து பணம் வரும்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் கடவுள் நமக்காக திறக்காத கதவுகளை திறக்கிறவராக இருக்கிறார். கடவுள் நமக்காக அவருடைய ஊழியத்தை நாம் செய்யும் போது பலரது உள்ளங்களை ஏவி, அங்கே காணிக்கை கொடுத்த எல்லாருமே மன உற்சாகமாய் கொடுத்தார்கள். எஸ்றா கேட்டதுனால கொடுக்கல. எஸ்றாவுடைய ஊழியத்தின் தரிசனத்தை அவர்கள் பார்த்தபோது அதிலே நான் ஒரு பாகமாக வேண்டும் என்று தானாக முன்வந்து கொடுத்தார்கள். நாமும் நம்முடைய தரிசனத்திலே தெளிவுள்ளவர்களாய் நாம் அதை செய்ய முற்படும் போது கர்த்தர் அதன் தேவைகளை சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். நம் தேவன் நம்மை ஒருபோதும் தனித்து விடாதவராய் இருக்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.